அடுத்து ஒரு குட்டி டாபிக் போமா? எல்லாரும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த ஃபீல் சொன்னோம் இல்லையா, லவ் ஃபீல்டில் இருக்கணும். What is love feel? உங்கள் காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே எல்லாருமே லவ் ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னா, சார் தனியாக கூட்டு போய் இனிமே இன்னொரு பத்து வருஷத்துக்கு இந்த ஏரியாக்குள்ள நீ வராத, சரியா? ஸோ பாசிட்டிவாக இருக்கும்போது முதல்ல உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல் லவ்க்கு ஃபர்ஸ்ட் என்ன, ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? எல். எல் அப்படிங்கிறது லிசன். லிசன் நடத்துகிறத முடிஞ்ச அளவுக்கு சிங்கிள் தாட்ஸோட அமைதியாக கவனிக்க வேண்டும். ரைட். ரெண்டாவது ஓ, ஒபே. ஒபேங்கிறது ஸ்டாஃப் சொல்கிறத வந்து ஒபே பண்ணும்போது நமக்கான நெகட்டிவ் தாட்ஸ் வராது. இப்போ ஸ்டாஃப் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அதில் வந்து உங்களுக்கு ஒரு முரண்பாடு இருந்தாலுமே அங்கே ஒபே பண்ணிவிட்டு அப்புறம் தனியாக கூட்டு போய் கேட்கலாம், சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குது, இது சரியா அப்படின்னு கேட்கலாம். பட் அவங்க வந்து பத்து பேருக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நீங்கள் அந்த நெகட்டிவான விஷயத்தை கேட்கும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே கொண்டு போகும். ஓகே, அடுத்து இருக்கிறது வி. We for value. வேல்யூங்கிறது நம்மளோட வேல்யூ முதல்ல நமக்கு தெரியணும், அடுத்தவங்களோட வேல்யூ என்னங்கிறது நமக்கு தெரியணும். அவங்களோட வேல்யூவை எந்த சமயத்துலையும் நம்ம குறைக்கக்கூடாது. அப்படி குறைக்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள முரண்பாடு வரும், ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே ஈகோ வரும். ரைட். நம்மளோட சந்தோஷங்கிறது நம்ம வேல்யூவை நம்ம நூறு சதவீதம் தெரிஞ்சிருக்கணும், அடுத்தவங்க வேல்யூவும் தெரிஞ்சிருக்கணும். அந்த வேல்யூவை நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். ரைட். கடைசியா இருக்கிற லெட்டர் இ. ஈங்கிறது என்னவா இருக்கும்? எஜுகேஷன். வேற எக்ஸாமின். எக்ஸாம் சொல்லியிருப்பீங்க. Examine, examine your self. நீங்கள் உங்களை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணி பார்த்துக்கணும். அதை தான் ஸ்ரீ சார் சொன்னார். என்ன சொன்னாங்க? எக்ஸாமின் your self. உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மெத்தட் சொன்னாங்க? நிறைய சொன்னாங்கல்லம்மா. ரெண்டு பிரெயினும் ஈவனாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணணும். நார்மலாகவே உங்களை நீங்கள் செல்ஃப் அனலைஸுக்கு ஒரு சின்ன மெத்தட் சொல்லித்தரேன். டெய்லி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒர்க்கு காலையிலேருந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள்.
என்ன பண்ணியிருக்கோம், எதை பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். மிஸ் பண்ணதை பூரா டேட்டாஸ் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை பூரா மா நாளைக்கு பார்க்கணுன்னு ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். ரைட்? இது போக யார் கூடயாவது நம்ம சண்டை போட்டிருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக கிளாஸ்னால் சண்டை இருக்கணும்ல, சண்டை போட்டிருப்போம்ல. சண்டை போட்டிருந்தா ரெண்டு ஆப்ஷன் இருக்குமா? சண்டை போட்டிருந்தா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். என்ன? ஒன்று நம்ம மேலே தப்பு இருக்கும், இல்லை நம்ம பேரில் சரி இருக்கும். அப்படி தானே? ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தானே. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம். ஒன்று என் பேரில் கரெக்ட் இருக்கணும், ஒன்று தப்பு என் பேரில் இருக்கணும், இல்லை உங்கள் பேரில் இருக்கணும். அப்படி தானே? இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நான் என்னை அனலைஸ் பண்ணும்போது என்ன செய்வேன் அப்படின்னா, நான் உங்க கூட சண்டை போட்டேன், இப்போ இவர் கூட சண்டை போட்டேன்னு வச்சுக்கிறோமே, ஒரு நிமிஷம் அவர் மனசை நினச்சி அவரோட முகத்தை நினச்சி பார்க்கணும். கண்ணை மூடினா அவர் முகம் தெரியும் தானே நமக்கு. நினச்சி பார்த்து என் மேலே மிஸ்டேக் இருக்குது, என்னால் அங்கே அதை அக்செப்ட் பண்ண முடியலை, ஒரு ஏதோ ஒரு ஈகோ கிராஸ் ஆயிடுச்சு, பட் I am sorry, அதை சொல்லிட்டீங்க அப்படின்னா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. இப்போ இதே இது வந்து உங்கள் உங்கள் பேரில் வந்து கரெக்ட் இருக்குது, சரி நீங்கள் பண்ணது சரி, அவர் மேலே மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நான் உன்னை புரிய வச்சேன், நீ என்னை புரிஞ்சுக்கிறல, பரவாயில்ல, கண்டிப்பாக நாளைக்கும் நாளை கழிச்சோ நீ என்னை புரிஞ்சுக்குவ, நான் உன்னைய மன்னிச்சிடுறேன், எக்ஸ்கியூஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி லீவ் it, அதை விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? ஹாப்பியாகவே இருக்கும். இவன் என்னை திட்டானே, இவனை ஹட் பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே இருக்காது. ஓகேவா? நாங்கள் பார்த்ததுல நிறைய சைக்கோசிஸ் கேஸ் வந்து சின்ன சின்ன விஷயம் ட்ரிகர் ஆகிறதுல தான் வருது. ஒரு குட்டி ஊண்டா இருக்கும், அதை பேசி காம்ப்ரமைஸ் ஆகிருக்க மாட்டாங்க, அதை அப்படியே ஈகோ தட்டிகிட்டே போகும். லாஸ்ட்டாக பார்த்தா அது வேற ஒரு ஒரு ப்ராப்ளத்தோடு வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அன்னன்னைக்கு என்ன செய்யணும், ஒரு நிமிஷம் யோசித்து நம்ம மேலே மிஸ்டேக் இருந்தால் நாம் எக்ஸ்கியூஸ் கேட்டுடலாம், நம்ம மேலே மிஸ்டேக் இல்லை அப்படின்னா நாம் மன்னிச்சு விட்டுறலாம். ஓகேவா? நார்மலாக வந்து மனசை எந்த அளவுக்கு நாம் ஹாப்பியாக வச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும், அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கும், மைண்டோட கேப்பபிலிட்டி இருக்கும், அந்த அளவுக்கு நாம் சைன் ஆகி வர முடியும். ரைட்?